Actor விஜயகுமாரோட மூத்த மகள் Kavitha vijaykumar. இவங்க கூலி அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய அளவில் படங்கள் வாய்ப்பு வரலை. அதுக்கப்புறமா இவங்க சின்ன வயசுலேயே வந்து அமெரிக்க மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க மற்றும் ஒரு டாட்டர் இருக்காங்க. இவங்க டாக்டருக்கு கல்யாணமாகி அவங்களுக்கும் ரெண்டு டாட்டர்ஸ் இருக்காங்க. Kavitha vijaykumar காலேஜ் படிக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து அந்த கூலி படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் தவிர்த்தாலும் அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து நடிப்பில் ஆசை இருந்ததுனால தான் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அதுக்கப்புறமா எந்த விதமான பட வாய்ப்புகளுமே வரலை. அதுக்கப்புறமா வந்து கல்யாணமாகி செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சோஷியல் மீடியாவில் பெரிய அளவு பிரபலம் இல்லை அப்படின்னாலும் அவங்களோட தங்கச்சியான அனிதாவுக்கு ஃபுல்ஃபில்லாக ஒரு சப்போர்ட்டிவாக எப்போவுமே இருப்பாங்க. அவங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்கு இப்போ முழு ஆளாக இருந்து அவங்களும் எல்லா வேலையுமே பார்த்து செஞ்சதாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட சிஸ்டர் இல்லை அப்படின்னா அவங்களே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் தான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு, அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு பசங்களும் இப்போ வந்து யூஎஸில் தான் ஒருத்தர் காலேஜ் அண்ட் ஒருத்தர் வந்து ஸ்கூலிங் வந்து பண்ணிட்டு இருக்காரு.